அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். மொழி அரசியல் இதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம். இருந்தாலும் மறுபடியும் ஒரு முறை நினைவுபடுத்துறதுக்காக இந்த மொழி அரசியலை பற்றி பேசுகிறோம். ஹிந்தி மொழி அப்படின்ற விஷயத்தை வச்சு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியலை கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு மேலே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த 60 ஆண்டுகளில் இந்த மொழியை வச்சு பல பேர் சம்பாத்தியம் பண்ணிட்டாங்க. பல பேர் ஹிந்தி மொழி எதிர்ப்புன்ற பேரில் உயிரை விட்டுட்டாங்க. பல பேர் ஹிந்தி நமக்கு எதுக்குங்க அப்படின்னு அரசியல்வாதிகள் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு ஏமாந்து முட்டாள்களாக தெரிஞ்சிட்டாங்க. பல பேர் அரசாங்கம் ஏதோ சொல்லுது அதை கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பிள்ளைகளை அரசு பள்ளியில் படிக்க வச்சு ஏமாந்து போனால் முட்டாள்களாக ஆயிட்டாங்க. இப்போ ஹிந்தி தேவன்றியா தேவையில்லைன்ற எனக்கு ஒன்றுமே புரியலப்பான்னு சொன்னீங்கன்னா ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள்.
கூகுள் தலைவர், ஆல்பபெட் தலைவர் யாரு? சுந்தர் பிச்சை. சுந்தர் பிச்சை சொல்றாரு எனக்கு ஹிந்தி தெரியாதுன்றார். ஹிந்தி தெரியாதனால இருக்காத பாதிப்பு வந்துச்சா? அறிவில்
आपका आइडिया मायने रखता है। इससे फर्क नहीं पड़ता कि आप कहां से आते हैं या आपका बैकग्राउंड क्या है। आपका एक क्रांतिकारी विचार, एक शानदार इन्वेंशन ऐसा कर सकता है कि अन्य एंटरप्रेन्योर उत्साहित हों और वे इंडस्ट्रीज में क्रांति करें जिनका अनुमान आप कभी नहीं कर सकते।
பார்த்தீங்களா? கூகுளில் இருக்கிற சுந்தர் பிச்சைக்கு ஹிந்தி தெரியலங்க அப்படின்றதா இங்கே இருக்க திமுக காரண உருட்டு. அதே வீடியோவிலே சுந்தர் பிச்சை என்ன பண்ணுறாப்புல, ஹிந்தியில் பேசிக்கிறதாப்புல. இப்போ ஒரு மொழி தெரியலை அப்படின்றது நமக்கு அசிங்கம் இல்லை. அது ஒரு ரொம்ப பெரிய அசிங்கமெல்லாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு சைனீஸ் தெரியலன்னு அசிங்கம் கிடையாது, நமக்கு மேண்ட்ரின் தெரியலன்னு அசிங்கம் கிடையாது, நமக்கு வந்து தலாங்கு தெரியலன்னு அசிங்கம் கிடையாது, ஒரு இங்கிலீஷ் தெரியலன்னு அசிங்கம் கிடையாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட குடும்பம், அது நடத்தக்கூடிய அரசியல் கட்சி, ஒரு குறிப்பிட்ட கூட்டம் பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு மொழியை உனக்கு இந்த நாடு படிக்கிற உரிமையை கொடுத்துருந்தோம் அதை தடுக்குது பார்த்தீங்களா? ஒரு குறிப்பிட்ட குடும்பம் அதை நடத்துகிற அரசியல் லாபத்துக்காக, பண லாபத்துக்காக தடுக்குது பார்த்தீங்களா? அதுக்கு நம்ம பலியாகி முட்டாளாகிட்டோம் பார்த்தீங்களா? அது தப்புன்னு சொல்கிறேன். ஹிந்தி படிக்கணுமா வேண்டாமா அப்படின்ற முடிவை பிள்ளையை பெற்ற அப்பந்தான் நான் தான் முடிவெடுக்கணும். என் பிள்ளைக்கு ஹிந்தி வேணுமா வேண்டாமா நான் முடிவெடுக்கணும். வளர்ந்ததுக்கப்புறம் ஹிந்தி பேசலாமா வேண்டாமா, ஹிந்தியை வச்சு அவன் என்ன பண்ணுறா பண்ண வேண்டாங்கிறத அவன் முடிவெடுக்கட்டும். என் நாட்டின் பாராளுமன்றத்தில் என்ன பேசப்படுது அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறதா ஹிந்தி பேசணும் இல்லையா? என் நாட்டில் பாராளுமன்றத்தில் தமிழில் பேசலாமாங்க, இங்கிலீஷில் பேசலாமாங்க, நீங்கள் மண்டையை வச்சு அண்டை கொடுத்து முட்டு கொடுக்கலாம். இதெல்லாம் இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் போட்டு விதைச்சி உங்கள் மனசில் ஏற்படுத்தின காயம், உங்கள் மனசில் ஏற்படுத்தின, உங்கள் மூளையில் ஏற்படுத்தின சிந்தனை. நம்ம நாட்டில் பாராளுமன்றத்தில் ஏன் இங்கிலீஷ் பேசணும்? வெள்ளைக்காரன் கொண்டு வந்த இங்கிலீஷ் உங்களுக்கு தேவைப்படுது. இந்தியாவில் ஏதோ ஒரு மாநிலத்தில் பேசப்படுற ஹிந்தி உங்களுக்கு ஏன் தேவையில்லை அப்படின்றத நீங்கள் யோசிங்க. உலக பொதுமொழியை இங்கிலீஷ் இருந்துட்டு போகட்டுங்க அப்படின்னா இங்கிலீஷ் பல நாட்டு மொழியில் கொன்று தின்னுருச்சு, கொன்று தின்னுருச்சு. ரொம்ப உங்களுக்கு புரியுறபடி சொல்லணும்னா பக்கத்து நாட்டில் இருக்கிற மலேசியாவில் இருக்கிற நாட்டில் மலாய் அப்படின்னு ஒரு மொழியை பேசுகிறாங்க. எழுத்து வடிவம் கிடையாது. எழுதுறதுக்கு ஆங்கில எழுத்துக்களை, இங்கிலீஷ் எழுத்துக்களை கடன் வாங்கி எழுதுறாங்க மலாய் மொழியை. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பிலிப்பைன்ஸ் நாட்டில் தன்னுடைய மொழியை பேசுகிறாங்க, தல்லாங்கு மொழியை பேசுகிறாங்க, எழுதுறதுக்கு இங்கிலீஷ் எழுத்த கடன் வாங்கி எழுதுறாங்க. இந்தோனேஷியா அதே நிலைமை தான் வச்சுருக்குது. இப்படி பக்கத்தில் இருக்க பல நாடுகள் தங்களுடைய எழுத்துக்களுக்கு, தன்னுடைய பேச்சு மொழிகளுக்கு வடிவம் கிடைக்காம ஆங்கில எழுத்து எழுத்து கடன் வாங்கி எழுதுறாங்க. ஆங்கிலம் இப்போ தான் உருவாச்சு, அந்த மொழி பல மொழியை அழிச்சிருக்குது. அதே நம்ம வரவேற்கிறோம், அதே நம்ம என்ன செய்கிறோம், அந்த மொழியை தான் படிப்பேன்னு சொல்லிட்டு நுனிநாக்கில் ஆங்கிலம் பேசுனா அறிவாளின்னு சொல்கிறோம். இந்திய எல்கை பரப்புக்கு உட்பட்ட ஏதோ ஒரு மாநிலத்தில் பேசக்கூடிய மொழியை இந்தியா ஒரு பொதுவான மொழியை வச்சுக்கலாம், இதை பேசுங்கன்னு சொன்னால் இதை கற்றுக்கிடுவோம், கஷ்டப்பட்டால் கொஞ்சமாக கற்றுக்கிடுவோம்னு சொன்னால் அது தவறுன்னு இங்கே இருக்க அரசியல்வாதிகள் சொல்கிறோம். அதை நாம ஆமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். சரி, அப்படி சொன்ன அரசியல்வாதிகள் இந்த ஹிந்தியை வச்சு படிக்கலையான்னு கேட்டிங்கன்னா, அந்த அரசியல்வாதிகள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்தில் இந்த ஹிந்தி இருக்குது. துட்டு இருக்கிறவனுக்கு ஹிந்தி, துட்டு இல்லாதவனுக்கு கிடையாது.
இதய அறுவை சிகிச்சைக்கு 7 லட்சம் ரூபாய் வரை தேவைப்படுகிறது. உங்களால் முடிந்தால் உதவுங்கள். மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த நபர்.
அப்போ ஹிந்தி படித்தவளாம் முட்டாளாப்பா, ஹிந்தி படித்தவளாம் அறிவாளியாப்பா, ஹிந்தி படித்தா தான் அறிவு வளருமாப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மொழியை படிக்கிறது அறிவுக்கு கிடையாது. முதல்ல அதை நிப்பாட்டிக்கிடுங்க. ஹிந்தி படித்தவங்க அங்கே வந்து பானிபூரி விற்கிறான், சோன் பப்படி விற்கிறான், ஹிந்தி படித்தவங்க ஹோட்டலில் டேபிளில் க்ளீன் பண்ணுற வேலை பார்க்குறான்றதை நாம் ஒரு விவாதத்துக்கு எடுத்துக்கலாம். ஆனால் அதுவே எல்லா நேரங்களையும் சாத்தியப்படுத்த முடியாது. ஹிந்தி படித்தவன் ஷேர் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்கிறான், ஹிந்தி படித்தவன் இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருக்கான், ஹிந்தி படித்தவன் இந்தியாவுடைய மிகப்பெரிய டாப் 10 பணக்காரர்கள் இருக்கிறான். அதை நம்ம பேச தவறிட்டோம். நாம் எப்போவுமே கீழ்மட்டத்தில் கூட பார்க்குறோம். ஹிந்தி அந்த மொழியில் படித்தவன் மேலே வந்திருக்கான், அதையும் நம்ம பார்க்கல. தமிழ் படித்தவனும் தான் கஷ்டப்படுறான். தமிழ் படித்த எல்லாருமே கோடீஸ்வரன் ஆகிட்டா? இந்த கேள்வி அவன் திருப்பி கேட்டான்னா நம்மள்ட்ட பதில் இருக்குதா? தமிழ் படித்த எல்லாரும் தான் குடிகாரனாக இருக்கான் பாதி பேர். அவன் கேட்டால் நமக்கு பதில் இருக்குதா? யோசிச்சு பார்க்கணும். ஒரு மொழியை படிக்கிறதுனால நமக்கு எந்த கெட்டு பேரும் ஆக போகிறது இல்லை. அது கம்யூனிகேஷன் லாங்குவேஜ். மொழின்றது அறிவு கிடையாது. அவன் என்ன சொல்ல விரும்புகிறா, நாம் என்ன சொல்ல விரும்புகிறோம், நம்முடைய தகவல்களை பரிமாறிக்கிறதுக்காக தான். இந்த பரிமாறிக்கிற விஷயத்த ஒரு அரசியல்வாதிகள் தன்னுடைய குடும்ப லாபத்துக்காகவும் தன்னுடைய தான் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் நடக்கிற வியாபாரத்துக்காகவும் தடுத்து நிறுத்துவான். அதை நாம் ஆமான்னு ஒத்துக்கிடணும்னு சொல்லி நம்மளை முட்டாளாக்குவான்னு சொன்னால் அந்த முட்டாள்தனத்திலிருந்து முதல்ல வெளியே வாங்கன்னு சொல்கிறேன். நான் அரசு பள்ளியில் படித்தேன், எனக்கு ஹிந்தி தெரியாது. ஏன்னா என் பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி சொல்லித்தரப்படலை, அரசாங்கம் ஹிந்திங்கிற சிலபஸை வைக்கலை. ஆனால் என் கூடவே என் சமகாலத்தில் சிபிஎஸ்சி ஸ்கூலில் படித்தவனுக்கு ஹிந்தி தெரியும். இதே தமிழ்நாட்டுக்குள்ளே அவன் ஹிந்தி பேசுவான், பக்கத்து மாநிலங்களுக்கு போகிறான், தொழில் வாய்ப்பில் கற்றுக்கிடுறான், அங்கேருந்து பொருட்களை இங்கே இம்போர்ட் பண்ணுறான், தொழில் பண்ணுறான், அங்கேருந்து பொருட்களை வேறு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறான். அட்லீஸ்ட் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்லேருந்து லேபர் ஃபோர்ஸ் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து தொழில் பார்க்குறான். ஏதோ எலக்ட்ரிக்கல் ஜாமானோ என்ன ஏதோ ஒரு டெக்ஸ்டைல் ஐட்டமோ கொண்டு வந்து செய்கிறான். அந்த வாய்ப்பை அவன் பயன்படுத்திக்கிறான். ஹிந்தி வாய்ப்பை தொழில் ரீதியாக பயன்படுத்திக்கிற வாய்ப்பு இருக்கிறவன் பயன்படுத்திட்டு போட்டோம். ஏங்க இது எதுவுமே வேண்டாங்க. நாட்டில் பாராளுமன்றத்தில் பேசக்கூடியவங்களை திட்டுறானா பாராட்டுறானான்னு சொல்றதுக்கு தெரியுமா இல்லையாங்க? நம்ம நாட்டின் பிரதம அமைச்சர் என்ன பேசுகிறாருன்னு தெரியுமா இல்லையாங்க? பிரதமரை விடுங்க, உள்துறை செயலர் என்ன பேசுகிறான்னு தெரியுமா இல்லையாங்க? நிதியமைச்சர் என்ன பேசுகிறான்னு தெரியுமா இல்லையாங்க? ரயில்வே துறை அமைச்சர் என்ன பேசுகிறான்னு தெரியுமா இல்லையாங்க?
எந்த அமைச்சர்களும் என்ன பேசுகிறாங்க எதுவுமே தெரியாது. இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள் அவன் எதையோ ஒன்று பேச, இவன் எதையோ ஒன்று டிரான்ஸ்லேட் பண்ணி நமக்கு போட, அதுதான் செய்தியை நம்ம நினச்சிக்கிறேன். அவனுக்கு வேணுங்கிற செய்தியை மட்டும் கட் பண்ணி போட, அதை மட்டும் விளம்பரப்படுத்த, அதை தெரிஞ்சுக்கிறோம். அப்போது அவனுக்கு எது வேணுமோ அதை பரப்புறான். அதில் நாம் நமக்கு எது வேணுமோ நம்ம எடுத்துக்கிறோம். கூட்டி கழிச்சு பார்த்தா என்ன நடக்குன்னு தெரிய போகிறது இல்லை. இங்கே இருக்க சிக்கல், ஒரு மொழியை படித்து நம்ம மொழியை அழிக்க வந்துட்டான்னு பொய் பரப்பணும். அதே மொழியை வச்சு இங்கே வியாபாரம் பார்த்தது. மொழியை படித்ததுனால இன்னொரு மொழி அழியாது. நாம் நம்முடைய மொழியை பாதுகாக்கணும்னா நம்ம முதல்ல நம்முடைய குழந்தைகளுக்கு தமிழ் மொழியில் பெயர் வைக்கணும். தமிழ் பாதுகாக்கிறேன், ஹிந்தி வேண்டாம்னு சொன்ன பல அரசியல்வாதிகள் தன் குழந்தைகளுக்கு தமிழில் பெயரே வைக்கல. ஹிந்தி வேண்டாம், தமிழ் பாதுகாக்க போகிறேன்னு சொன்ன பல அரசியல்வாதிகள் தன் குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்க்கலை. இன்னைக்கு ஹிந்தி வேண்டாம்னு சொல்கிற எந்த ஒரு அரசியல்வாதியும் தன்னுடைய குழந்தையை அரசு பள்ளியில் சேர்க்கலை. இது யதார்த்த உண்மை. அப்புறம் உங்கள் விருப்பம். யாரும் சேர்க்கலை, எவனும் சேர்க்கலை, அரசு பள்ளியில் சேர்க்கவில்லை. ஏன் அரசு பள்ளியில் சேர்க்கலை? அடுத்த கேள்வி, அரசு தரமாக இல்லை, அரசு பள்ளி தரமாக இல்லை. தரமாக இல்லை சரி, உங்கள் பிள்ளைகளை சேர்த்துட்டு என்னென்ன தரப்படுத்தணும் நீங்கள் சரிப்படுத்தணுமா இல்லையா? அதை சேர்க்கல. அப்போ எல்லாரும் சேர்க்க மாட்டீங்க, ஆனால் அறிவுரை அடுத்தவனு சொல்லுவீங்க. நான் என்ன பண்ணுறேன் பர்சனலாக, என்னுடைய குழந்தைக்கு ஹிந்தி படிக்கணும்னு நினைக்கிறேன், அரசு பள்ளியில் படிக்க வைக்கல, நான் தனியாராக சேர்க்குறேன் அப்படின்னு ஓப்பனாக பேசுகிற அரசியல்வாதிகள் எத்தனை பேர் இருக்காங்க? யாரும் இல்லை. இங்கே ஒரு நாடகம் நடக்குது, நம்மளை வச்சு ஒரு வியாபாரம் நடக்குது. இருக்கப்பட்டவன், பணம் இருக்கப்பட்டவனுக்கு மொழி எத்தனை மொழி வேணால் கற்றுக்கலாம், அந்த வாய்ப்பு தமிழகத்தில் இருக்குது. நீங்கள் சாதாரணமாக கணக்கு கற்றுக்கிறீங்க, நம்ம எல்லாம் சாதாரணமாக கணக்கு கற்றுக்கிறோம். பணம் இருக்குதா, சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு போ, அப்பக்கஸ் மெத்தடுன்னு தனியாக ஒன்று படிக்க வச்சுக்கோ, அதுக்கு நிறைய ஃபீஸ் கட்டு, செகண்ட்ஸில் கணக்கு போட்டுக்கிடுவான். இவ்வளோ செகண்ட்ஸில் கணக்கு போடுவான், நேனோ செகண்டில் கணக்கு போடுறேன். இது அரசு பள்ளியில் கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணால் என்ன? அபக்கஸ் டியூஷன் தனியாக போய் படிக்கிறான்ல, இந்த விஷயத்தை அரசு பள்ளியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் என்ன? பண்ண மாட்டான். ஏன்? இந்த அபக்கஸ் மெத்தடை சொல்லித்தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு குறிப்பிட்ட பள்ளிக்கூடத்தில் வியாபாரம் நடக்குது. அரசு பள்ளியில் படிக்கிறவன் நீச்சல் சொல்லி கொடுத்தாருன சொல்லிக் கொடுக்க மாட்டான். இவன் பள்ளிக்கூடத்தில் ஸ்விம்மிங் கிளாஸ் இருக்குது, அங்கே போ, அதை தனியாக படிச்சுக்கலாம், தனியாக ஃபீஸு. அரசு பள்ளிக்கூடத்தில் வேறு விஷயங்கள் சிலம்பம் சொல்லித்தரலாம்ல, சொல்லித்தர மாட்டான். கராத்தே போய் சொல்லித்தரலாம்ல, சொல்லித்தர மாட்டான். அப்போ என்ன தாண்டா சொல்லித் தருவீங்க? என்னதான் சொல்லித் தருவீங்க? இந்த சூழ்நிலை தான் இருக்குது. ஏழப்பட்ட பாவப்பட்ட மக்களுக்கு அரசு பள்ளி. அரசு பள்ளியில் படித்தவன் கலெக்டராக இருக்காங்க, அரசு பள்ளியில் படித்த தாசில்தாராக இருக்காங்களே, அரசு பள்ளியில் படித்த டாக்டராக இருக்காங்களே, அந்த கல்வி சரிதானங்க அப்படின்னு இங்கே பேச பல பேர் இருக்கிறாங்க. ஆம், அவன் அறிவாளியாக இருந்தான், அதனால் அந்த வாய்ப்பு கிடைச்சது. அரசு பள்ளியில் படித்த அறிவாளி மாணவனுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது.
அது 100ல் ஒருத்தரை உதாரணம் எடுத்துக்கிறீங்க, 1000ல் ஒருத்தரை உதாரணமாக எடுத்து கொண்டு வந்து காட்டுறீங்க. அதுக்கு ஈக்குவலாக சிபிஎஸ்சியில் பள்ளியில் படித்தவனுக்கு எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிது? அதுக்கு ஈக்குவலாக சிபிஎஸ்சி பள்ளியில் படித்தவனுக்கு எத்தனை பேருக்கு டாக்டர் சீட் கிடைச்சிது? அதை பேச மாட்டாங்க பல பேர். ஏம்னா நம்ம ஏழையாகவே இருக்கணும், ஒரு கூட்டம் பணக்காரனாகவே இருக்கணும். நாம் முட்டாளாகவே இருக்கணும், ஒரு கூட்டம் மேலே இருந்துக்கிட்டே இருக்கணும். நமக்கு கீழே எவனும் இருக்கிறானா அப்படின்னு பார்த்து தள்ளிக்கிட்டே இருக்கணும். இது சமூகம் நினைக்குது. அந்த சமூகம் நம்மளை முட்டாளாக வச்சிருக்க நினைக்குது. அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம், உங்கள் பிள்ளை என்னமோ போகணும், எப்படியோ கஷ்டப்படணும்னா என்னமோ படிக்க வைங்க, அரசியல்வாதிகள் சொல்கிற நாடகத்தை நம்புங்க. நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேங்க, திமுக பேசுகிற அரசியல் அரசியலே கிடையாதுங்க, அது வியாபாரம். அப்புறம் உங்கள் விருப்பம். நன்றி.
உங்களோட பிஸ்னஸை நீங்கள் விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் வெறும் டீ குடிக்கிற காசில். அதுக்குன்னே இருக்குது நம்மளோட நாம் மீடியா. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடனே உங்களோட பிஸ்னஸை விளம்பரப்படுத்துங்க.